இன்றைக்கி நவகிரகண கோவில் தரிசனத்தில் தான் இருக்கோம். இந்த தரிசனத்தில் இன்றைக்கி நம்மளோட பயணித்த நம்ம குடும்பத்தார் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாள். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கேக் வெட்டி கொண்டாடுறோம். தரிசனம்லாம் முடிச்சுட்டு வரும்போது தான் பார்த்திங்கன்னா கேக் வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்படியே நீங்களும் ஒரு விஷ் பண்ணிடுங்க. மேலும் இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம REAL HERO YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
பியம்மா மோனேரா மோனே.
நீ தாத்துக்கு போய்வே, நீ அம்மாவுக்கு போய்வே, நானம்முக்கு.
ஊரு கொஞ்சம் நார்மல் தான். மோனே ஜேசா தாத்திஸ்கரா.
கேக் சாப்பிட்டுட்டு எடுத்துக்கோங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
மிக சிறப்பான பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில இது மாதிரி ஒரு பிறந்த நாள இதுவரையும் கொண்டாடி இருக்க மாட்டீங்க.
மாமா போன் எங்க?
నా ఫోన్ నీ దగ్గర ఉంది.
அனைவருக்கும் இரவு வணக்கம். என் குடும்பத்தாருடன் நம் குடும்பத்தாருடன் இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு ஆண்டவன் எனக்கு கொடுத்த அருள் என்று தான் நினைக்கிறேன். ஏனென்றால் என் குடும்பத்தார் நான் எத்தனையோ முறை செய்தேன். இது நம் குடும்பம் என்று சொன்னார் அவர். அதை மனதில் வைத்து நம் குடும்பத்தார் இங்கு கொண்டாடுவதில் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். இதே போல அறுபடை வீடு சில இதுகள்லாம் இருக்குது. அது போல தமிழ்நாடு அரசு நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
உன் பர்த்டேவா?